கிராம உதவியாளர் வேலைவாய்ப்பு திருப்பூர் மாவட்டத்தில் அறிவிச்சிருக்காங்க. ஸோ எந்த மெத்தடில் மார்க் கொடுத்து செலெக்ஷன் பண்ண போகிறாங்க, ஸோ எந்த தேதியில் பத்திரிகையில் வெளியிட போகிறாங்க அப்படின்னா 6/7/2025 அன்று விளம்பரம் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் விண்ணப்பிக்க கடைசி நாள் வந்து ஆகஸ்ட்டு 4ஆம் தேதி. விண்ணப்பங்கள் பரிசீலனை செய்கிற டேட் வந்து ஆகஸ்ட்டு 12ஆம் தேதி. தேர்வு நாள், அதாவது படித்தல் எழுதும் திறன் வந்து 2/9/2025. நேர்காணல் தேதி வந்து கொடுத்துருக்காங்க. தேர்ந்தெடுக்கப்பட்டோர் பட்டியல் வந்து செப்டம்பர் 25ஆம் தேதி வெளியிடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கு காலி பணியிடங்கள் எந்தெந்த வட்டத்தெல்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் வடக்கு, திருப்பூர் தெற்கு, அவினாசி, ஊத்தங்குழி, பல்லடம், தாராபுரம், கங்காபுரம், உடுமலைப்பேட்டை, மடத்துக்குளம் அப்படின்னு மொத்தம் 102 போஸ்ட் வந்து காலி பணியிடங்கள் அறிவிச்சிருக்காங்க. ஸோ இது பற்றின ஃபுல் டீட்டெயில் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நம்மளுடைய தமிழ்நாடு இன்ஃபோ வெப்சைட்டில் நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ அதில் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இதுவரை வெளியான அனைத்து மாவட்டங்களும் தனித்தனியாக வந்து நம்ம கொடுத்துட்டே வரோம். ஸோ இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அடுத்து என்ன மாவட்டம் வேணும், உங்களுக்கு என்ன சந்தேகம் இருக்கோ எல்லோரும் கமெண்ட்டில் தெரிவிங்க. இந்த வீடியோவை எல்லோரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நம்மளுடைய வெப்சைட்கான லிங்க் தரோம். Thanks for வாட்சிங். நன்றி.